வேலைக்காரி புதுசா கிடையாது பேச வச்சு தேய்ச்சிட்டு இருக்க என்னதான் உங்க பிரச்சனை

லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம் ஓவர் ஷோட்டிங் ஆகுது பிரபு கிவ் மீ ஒன் சிகரெட் எஸ் பாஸ் எஸ் பாஸ் பாஸ் டு ஐ திஸ் ஒன் லார்ஜ் ஓகே பாஸ் டேக் இட் இஸ் என்ன சார் இது பொம்மையா யோ ஸ்டூபிட் ஆமா பிளாட் பார்ட்ல இது எடுத்தால 2000 ரூபாய் வாங்குன பொம்மை போய் 1.5 லட்சம் பவுன்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்குன லேடி ரோபோ தெரியுமா பொம்பளையா கொண்டு குடி எல்லாம் பெத்துக்குமா ஆமாயா கூட்டி போய் குடும நடத்தேன்

ஏர்போர்ட்ல சூட் கேஸ் தரையில போட்டு கிப்ட் பண்ணிட்டு அடியா இருக்கு தயாரி தூக்கி வச்சு வந்திருக்கீங்களா கைப்பிடி இல்லையா முன்னாடி கால் புடியா

டோன்ட் ஆப் இதுல ஹு இஸ் பூஜா ஹு இஸ் தேஜா நான் பூஜா ஹு இஸ் தேஜா யூ போன்ல பாதர் சொன்னாரு அந்த பிஏபி நீங்கதானே குரங்கு யூரின்ல செய்த பார் இன்சென்ட் வாட் ஒன் மோட் பீஸ் யூ டேக் இன் இது உனக்கு பிடிக்கலேனா டாக் யூரின் சென்டருக்கு அப்புறமா தரேன் பை பாய் திஸ் இஸ் மை கிஃப்ட் யூ இது உள்ள மாடர்ன் டிரெஸ் இருக்கு ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க அது உங்க காலர் மண்ணங்கட்டி கொடுத்தது அதுவும் மாடர்ன் டிரெஸஸ் எடுக்க ஓஎம் சாரி உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே இட்ஸ் ஆல்ரை அவங்க ரெண்டு பேர் ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தைச்சு ஒரே ஃபிராக்கா போடுக்கிறீங்களா கேளுல்ல அது யாரு எக்ஸ்ட்ரா ஃபிகர் இவன் எங்க சிஸ்டர் லக்ஷ்மி

எதுக்காக என்ன அதுக்காக ஒரு இது சாரி மச்சான் என்ன மச்சான் கிரான் சரி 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 கைய ரெண்டே சறணும் போதே திருதி யாருன்னு மச்சான் ஏதாவது பேர் வச்சிருக்கங்களா புஜா என்ன கேள்வி கேக்குற மச்சான் எனக்கு பேரு வச்சிருக்காங்க கேக்குற சியோ ஒரு பவர் கட்டான பாத்ரூம் மாதிரி இருட்டா இருக்கறான் இவனுக்கு போய் வெள்ளை என்ன பேரா என்ன உங்க அப்பா எல்லாமே உல்ட்டாவா வைக்கறான் ஐயோ அதானே அவர் பிரச்சனையே பிரச்சனையா என்ன பிரச்சனை மச்சான் அவர் கேக்காதீங்க அவர் சொல்ல ஆரம்பிச்சாருனா ஒரு மணி நேரம் ஆகும் ஒண்ணு முன்னவரா சாரி அதுக்கு எல்லாம் எனக்கு டைம் இல்ல இன்னொரு நாள் அப்பாயின்ட்மென்ட் தரேன் அன்னிக்கு உன் பிரச்சனை சொல்லு என்ன இது ட்ரெஸ் போடுற ஐயோ என்ன இது இத விட கவர்ச்சியான ட்ரெஸ் வா மிட்நைட் பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது ஐ ஐம் sorry. போன அந்த ஈவினிங் கம்பைர் பார்ட்டிக்கு invite பண்ண மறந்துட்டே இல்ல. இட்ஸ் அப்படியே ஒரு belly dance ஆரியா நீ. நான் ஏமா அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற போய் இது ராத்திரி மணிக்கு. ஏன் இப்படி ரவுடி சம் உனக்கு டான்ஸ் தெரியல ஊட்ற அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அதவும் தடுக்குற நல்லல போடா வெளிய என்ன பார்த்தா போடாங்கற நான் யார் தெரியுமா ஏ ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரிட்டன் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன வச்சிக்கிறேன் நானு கேளுடா கேளு தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏய் கூப்பன் சர்வென்ட் பாத்துக்கிட்டு இருக்கறியே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கறாலே கேக்க நீ போடா இனிமே ஒரு பிரச்சனை கூட கேக்க கூடாது ανக்கிறம் clinicора Somewhere sapp Cap Cap சார் Cap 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 சார் Cap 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 Cap

என் பேரண்ட்ஸ் கூட பிறந்தவங்க எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேலே காட்டுனது இல்லை நீ ஒன்றும் கவலைப்படாத நான் உன் வீட்டுக்கு வர்றேன் வரேன் ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா வேணாம் ஏன் வேண்டாங்கிற மாப்பிள்ள முன்னாடி எப்படி குடிக்கிறது அட்டடா மறுபடியும் அதே இடத்த சென்டிமெண்டல் டச் பண்ணிட்டேன் சரி வா வீட்டுக்கு போலாம் ஓகே டிபார்ட் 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 அட காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி

பெரியவர்களே இந்த நவீன சுயவரத்திற்கு பொதுமக்கள் ஐவரும் பேராரோதர ஆர்வத்தால் கேட்டு குலிகள் சரி கொட்டுறேன் போட்டுறான் சார் உங்களையும் என்ன உங்க வீட்டில் பொண்ணு இருக்கில்ல உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல மறந்துடாமல் ஞாயித்துக்கெழமை கூட்டி வந்துருங்க கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா என்ன ஏ எதுக்கு இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படியா ஆ பேசலாம் ஏன்டா பேசுகிறாமில்ல இந்த பங்கை பிடிச்சிக்க என்ன வந்துடுறேன் என்ன சார் என்ன பேசணும் சார் வந்துருக்கியா தேடிட்டு தண்டா இருக்கிறேன்

அம்மா இது எதுல தயார் பண்றது பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது பனிக்கரடி பாடியில இருந்தா அப்படினா பிளட்ல தயார் பண்றதா பிளட் இல்ல நீ யூஸ் பண்ண அப்புறம் சொல்ற எதுல தயார் பண்றேன்னு சொன்னா அப்ப நான் யூஸ் பண்ணுவேன் இது பனிக்கரடி சாணி சாணியா அப்படினா ஆயா ஆயேன்னு சொல்லு கேவலமா பேசாத பாய் குடு ஏட்ட குடு 1500 பவுண்ட் தெரியுமா எல்லாம் அலையறாங்க இருக்காங்க பா எப்படி சாப்பிடுறது எத்தனை வேளை சாப்பிடுறன்னு சொல்லு நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிடுறதா சாணி சாப்பிடுற பார்ட்டியா நீ இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதுயா துணி எல்லாம் அவுத்துட்டு துணி எல்லாம் அவுத்துட்டு அபடினா நேக் அவுட் ஆவா அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் மூன் பாத் எடுக்கணும் அதுக்கு அப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விளணும் இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூசா பண்ணேன்னு வெச்சுக்கேன் ஆப்பிள் மாதிரி ஆயிடு நீ பாப்ள நீ ஏ நீ ஏ தெய்வம்டா இது ஆல்ரெடி வர குதிர வர என்ன பண்ற நீ என்ன பண்ற நீ இல்ல நான் இப்போ பூரா தேவ நீ கையோட இருந்து தலவிட்டு போயிரு அட பாவி நீ காட்ற பிரிஷோவை நானு உட்கார்ந்து பாக்கணுமா வேண்டாம் குடுற குரங்கு படம் இருக்குடா குதிரா

ஆமா ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் அங்க பஸ் ஸ்டாண்டில் பாத்திட்டே வா உன் மனசில் மனசுல இருக்குதேவேட அது அங்க நிக்கிறாப் பாரு பாத்தியா ஸ்டாப் ஸ்டாப் வாவ் ஆ judges me miss welt 2000 inga thana i don't know <laughs> but i like your judgement <laughs> hey what <watching> a new color romba vediyasam irukku something different unga ore kachi kodinga madhiri i like this color combination <laughs> எனக்கு உ கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும்

I'm sorry, இந்த <laughs> மாதிரி solid food எல்லாம் நான் சாப்பிடுறது Only liquid தான் ஆ, நீங்களும் liquid food தான் சாப்பிடணும் ஐயோ, சாப்பிடுறேன்னு சொல்ல பூரா சொல்ல வந்தேன் நீங்க அப்படியே சொல்லுங்களா, இதெல்லாம் பாயா இதெல்லாம் நீ மூச்சையை கட்டி வீட்டுக்கு கொண்டு போய்டு உனக்கு இன்னும் பத்தலன்னா தேவையானதெல்லாம் வாங்கி வாங்கி பாசலானு ஆமாப்பா இப்போதைக்கு ஓட்டல் என்னன்னு இருக்கோ பண்ணி கொண்டு போயிரு ஓகே Il veano. Eh, seri.

நின மாப்பையா <átstars> <se anak -anamoidhi>

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிளை என்ஆர்ஐ வந்துட்டானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேடரா தான் புரிஞ்சுக்க என்ன மேன் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிளை ஒரு சாதாரண யூடி சேதன வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெய்ன் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டேன்

வீட்ல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு. பாவி, அத பாவி. நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்ச அதே டேய் எதை பண்ணாத. அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா எல்லாம் गाली. அக்கா வாச்சே வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தறார் பண்ணீயே. கோபார். நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா? முடிவு பண்ணிக்க.

ஜிப்ப மை மன்னாங்கட்டி. மண்ணாங்கட்டி அழுகூட்டிடுறான் அழுகூட்டிடுறான் போவேமா போவேமா மாமா. என்ன இது பூகாரிய கேப்ரே ஆட்றதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா? ஏய் பூகாரிய இல்ல மாப்ள, போற இந்த பையன் ஏன் தங்கிச்சு மாப்ள? ஹாய். ஹாய். கை வாஷ் பண்ணனீங்களா? காலையில கால் கழுவும் கை ஒரு வாட்டி வாஷ் ஆயிக்குச்சு. டயல் போட்டு கிளீன் பண்ணனும். பார்ட்டி. ஏய் ஊகரு சாரி. டைம் இல்ல. ஜஸ்ட் என்ன இது फ्लोरல கீழ இருக்கு. ஃப்ளோர்ல கீழ தான இருக்கு? நோ நோ ஐ டோன்ட் லைக் திஸ் முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டிடுங்க. வாட் அ டேஸ்ட்? இருக்கு. முதல்ல வீடு ஃபுல்லா பைய ரொம்ப

அவ பாரு ஜாலே ஆ வாட் டேஸ்ட் வாட் தி கலர் வாட் அ காம்ப்ளெக்ஷன் வாட் அ ஃபிகர் ஜஸ்ட் மிஸ் ஃபார் மீ என்னப்பா சொல்றானே அது அந்த பொண்ணு வந்து உங்க தங்கச்சி மாரியா உனக்கு சரியான பொருத்தம் குறறாரு மாப்ள இத சொன்னாலும் கரெக்ட்டா சொல்வான் என்ன அளவு என்ன சொன்னாலும் மடே இங்கிலீஷ்லயே சொல்லிப் பிறறான் அதான் கரெக்ட்டா போறடா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ மாட்டறனவே இருக்க மாட்டேங்கற ஐ மல்லுவேட்டி ठी ரெட் பிரிக் ரெட் பிரிக் குட் மார்னிங் ஐ

எந்த பேச வச்சியான்றது நீ சொல்றேன் வெக்கமா இல்ல உனக்கு ஒரு மாப்ளட் எப்படி பேசறது தெரியல இப்போ நான் எப்படி குளிப்பேன் மாப்ள இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த ஸ்விமிங் பூல்ல குளிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஆமாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாங்க எது ஸ்விமிங் பூல் அதுவா சாக்கடை கொண்டாந்து ரூபி வச்சிருக்கான் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கான் இன்னைக்கு காலையில போய் பார்க்கறேன் ரெண்டு தவள அதோட பாபুলেஷன் கூட்டிட்டு இருக்காங்க வெச்சி அப்படியா ஐயோ அத நான் பார்க்க மாட்டேனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்ள அப்பளோ வாட்டர் போன் பண்ணா 4 ஹவர்ஸ் ஆகுங்கறானே 4 ஹவர்ஸ்

அந்த வெண் குஷ்டகார உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறான்டி பாவமா இருக்குடி நம்ம போய் ரெண்டு கூட தண்ணி எடுத்து வரலாமா என்ன பேசுறீங்க ஆண்டால் தான் அடிக்கடி கவர்மெண்ட் சவன் கவர்மெண்ட் சவட்டன்னு உங்களுக்கு கேவலமா பேசிட்டு இருக்கா எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் தான் ஜிங்க ஜிங்கன்னு குதிக்கறா இப்போ நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களை கேவலமா பேச மாட்டா நீங்க பேசாம வாங்க